தமிழ் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எந்த ராசிக்கு எந்த ராசி கற்கள் அணிய வேண்டும், மாற்றி அணிந்தால் என்னவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராசிக்கல் அணியிறது அப்படிங்கிறது நிறைய பேர் இது நடக்குமா, இதில் சாத்தியமா அப்படின்னு நினைக்கிறோம். நம்பிக்கையோட அதை அணிஞ்சு நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அது 100% உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். எந்த ராசிக்கு எந்த ராசி கற்கள் அண வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ராசி கற்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல பலரோட நம்பிக்கையாகி வருது. சரியான ராசிக்கல்ல நாம அணியறது மூலியமா வாழ்க்கையில மாற்றங்கள் மட்டும் இல்லைங்க, ஏற்றங்களும் உண்டாகும். ராசிக்கல் நமது உடலையும் மனதையும் நமது ராசி கிரகத்துக்கு ஏற்ப ஒருங்கிணைக்க வைத்து நமக்கு நன்மைகள் ஏற்படுத்துவதாக நம்பப்படுதுங்க. ஆனா ராசிக்கல்ல தேர்ந்தெடுக்கிறதுல நாம் கவனமா இருக்கணும். எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு எந்தெந்த ராசிக்கல் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. நமது ராசிக்கு பொருத்தமில்லாத ராசிக்கல்லை நாம் அணியறது மூலயமா நன்மைகள் நடக்காது. அது மட்டும் இல்லை, சில சமயம் சில ஆபத்தான விளைவுகளையும் கூட ஏற்படுத்தலாம். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசி கற்கள் பொருத்தமானவை அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ராசி கற்கள் பத்தி தெரிஞ்சுப்போம். மேச ராசிக்காரவங்க பவளம், ரிஷபம் வைரக்கற்கள், மிதுனம் மரகதம், கடகம் முத்து, சிம்மம் மாணிக்கம், கன்னி மரகதம், துலாம் வைரம், விருச்சிகம் பவளம், தனுசு கனக புஷ்பராகம், மகரம் நீலக்கல், கும்பம் நீலக்கல், மீனம் கனக புஷ்பராகம். இந்த ராசி கற்களோட பலனை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. மேச ராசிக்காரவங்க, அதாவது ஒவ்வொரு ராசியும் நம்ம என்னென்ன கல்லுன்னு சொல்லிட்டோம். இந்த கல்லை அணியறதுனால அந்தந்த ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க அப்படி இந்த பலன் கிடைக்கல அப்படிங்கும்போது அதற்கு எதிர்மாறா கிடைக்குது அப்படின்னா நீங்க தவறான கல்லை சூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய ராசியையும் தவறா நீங்க கணிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால ஜாதகத்தை சரியான முறையில ஆராய்ஞ்சி உங்க ராசியும் சரியான முறையில தெரிஞ்சுக்கிட்டு இந்த கல் அணிங்க.
மேச ராசிக்காரவங்க அணிய வேண்டியது பவளம். இது அணியறதுனால தெய்வ கடாட்சம் கிடைக்கும், கோபம் தணியும், அதிர்ஷ்டம் உண்டாகும். ரிஷப ராசிக்காரவங்க அணிய வேண்டியது வைரம். இது அணிந்தா மகிழ்ச்சியும் யோகத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கும். மிதுன ராசிக்காரவங்க அணிய வேண்டியது மரகதம். இது செய்யும் தொழில்ல விருத்தியும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்க வல்லது. கடகராசிக்காரவங்களில் அணிய வேண்டியது முத்து. இது அமைதியும் மகிழ்ச்சியும் செல்வ விருத்தியும் அளிக்க வல்லது. சிம்ம ராசிக்காரவங்க அணிய வேண்டியது மாணிக்கம். இதை அணிவதனால மிகுந்த அதிர்ஷ்டசாலியாகலாம். கன்னி ராசிக்காரவங்க அணிய வேண்டியது மரகதம். இது செய்யும் தொழில்ல விருத்தியும் அதிர்ஷ்டமும் அளிக்க வல்லது. துலாம் ராசிக்காரவங்க அணிய வேண்டியது வைரம். இதை அணிந்தா மகிழ்ச்சியையும் யோகத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரவங்க அணிய வேண்டியது பவளம். இதை அணிந்தா தெய்வ கடாட்சம் கிடைக்கும், கோபம் தணியும், அதிர்ஷ்டம் உண்டாகும். தனுசு ராசிக்காரவங்க அணிய வேண்டியது கனக புஷ்பராகம். இந்த கல் பார்ப்பதற்கு மஞ்சள் நிறமாக இருக்கும். இது மன அமைதியையும் செல்வ விருத்தியையும் கொடுக்கும். மகர ராசிக்காரவங்க அணிய வேண்டியது நீலக்கல். செல்வ விருத்தியையும் செல்வாக்கையும் தெய்வீக தன்மையையும் கொடுக்க வல்லது. கும்பராசிக்காரவங்க அணிய வேண்டியது நீலக்கல். செல்வ விருத்தியையும் செல்வாக்கையும் தெய்வீக தன்மையையும் கொடுக்க வல்லது. மீன ராசிக்காரவங்க அணிய வேண்டியது கனக புஷ்பராகம். இந்த கல் பார்ப்பதற்கு மஞ்சள் நிறமாக இருக்கும். இது மன அமைதியையும் செல்வ விருத்தியையும் கொடுக்கும். உங்க ராசிக்கு எந்த கல் அப்படிங்கிறத வாங்கி அணிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.